வாக்கு திருட்டு விவகாரம் ஸ்ரீபெரும்புதூரில் காங்கிரஸ் கையொப்ப இயக்கம் மாவட்ட பொறுப்பாளர் எஸ்.ஏ. அருள்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகர காங்கிரஸ் சார்பில் வாக்கு திருட்டில் பாஜக ஈடுபட்டு வருவதாக கூறி கையொப்ப இயக்கம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் பாஜக வாக்கு திருட்டில் ஈடுபட்டு வருவதாகவும் அதற்கு துணை போகும் தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் பிரச்சார விழிப்புணர்வு கையொப்ப இயக்கம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளரும் ஸ்ரீபெரும்புதூர் நகர காங்கிரஸ் தலைவருமான எஸ்.ஏ. அருள்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த பிரச்சார விழிப்புணர்வு கையொப்ப இயக்கத்தை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கையொப்பமிட்டு தொடங்கி வைத்தார். இதனை அடுத்து காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பொதுமக்களிடம் வாக்கு திருட்டை கண்டித்து கையொப்பங்களை பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பிரிவு காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் தாடி கார்த்திகேயன், மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் கதிரவன், மாநில செயலாளர் ஜெயபால் பிரசாந்த், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், காஞ்சிபுரம் வட்டார துணைத் தலைவர் கோனேரிக்குப்பம் ரகு, வழக்கறிஞர் பாலவல்லி, SC/ST பிரிவு மாநில பொதுச் செயலாளர் கன்னியப்பன், இளைஞரணி அனீஸ் பரத், மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் நூல்கடை ராதாகிருஷ்ணன், சங்கரலிங்கம், மாவட்ட பொறுப்பாளர்கள் நிக்கோலஸ், ராயப்பன், கௌதம், மாவட்ட SC/ST பிரிவு தலைவர் தங்கராஜ், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் முருகன் சாந்தகுமார், வர்த்தக காங்கிரஸ் தலைவர் பூக்கடை மணிகண்டன், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் விவேகானந்தன், மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவர் சுமிதாபாய், வையாவூர் லோகு உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணல் மகாத்மா காந்தியினுடைய தலைமையில சூரியனே அஸ்தமிக்காத வெள்ளையனை எதிர்த்து கோடிக்கணக்கான மக்கள் இந்த தேசத்திலே விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்றால், ஏழை என்றும் பட்டினி கிடப்போர். இன்றைக்கு 11 ஆண்டு காலம் இந்த தேசத்திலே பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி. இந்த 11 ஆண்டு காலத்திலே எந்த பகுதி மக்களுக்காவது யாருக்காவது ஏன் நாம் அறிவோம். ஆனால் மகாராஷ்டிரா மாநிலத்திலே தேர்தல் நடைபெற்றது.
தான் போகின்ற இடமெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு ஓட்டு திருடனே வெளியே போ, ஓட்டு திருடனே வெளியே போ என்று லட்ச பேர்கள் டிஜிட்டல் அந்த ஓட்டர் லிஸ்டை நீங்கள் வெப்சைட்டில் வெளியிட வேண்டும். ஆதார் கார்டை நீங்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னீர்களே, ஒற்றுக்கொள்ள வேண்டும்.
நாடு முழுவதும் முகத்திரையை கிழித்தெறிகின்ற வகையிலே பாரதிய ஜனதா, ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், அவர்கள் வாக்குச்சீட்டை
அடிப்படை உரிமை சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இந்த வாக்கானது அனைவருக்கும் இன்றுள்ளதைப் போல உரிய வயது வந்தவர்களுக்கு வாக்கு என்ற நடைமுறை இல்லை.
மிட்டா மராசுகளும் சீமான் சீமாட்டிகளும்.
ஒரு சில கருத்துக்களை மாத்திரம் உங்களுக்கு முன்பாக வைக்க முற்படுகிறேன். இந்த பிரச்சார வியூகத்தின் நோக்கம், இந்த பொதுக்கூட்டத்தின் நோக்கம், இந்த கையெழுத்து இயக்கத்தின் நோக்கம், அதை மட்டும் சற்று நேரங்களில் விளக்க முற்படுகிறேன்.
திருவெறும்பூரின் பெருமைமிக்க தலைவர் செல்வ பெருந்தகை, மக்கள் தொண்டன் செல்வ பெருந்தகை, ஓயாமல் உழைப்பாளி அருமை தலைவர் செல்வ பெருந்தகை.
கையெழுத்து இயக்க நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு வட்டாரத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் அருள்ராஜ் அவர்களே, இந்த கூட்டத்திலே தலைமையுரை ஆற்றுவதற்காக நம்ம எல்லாம் இந்த திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியினுடைய
அடைந்ததே சமத்துவத்திற்காகவும் தன்னுரிமைக்காகவும் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தியடிகள் போராடி சுதந்திரம் வாங்கி தந்தார். 1947 ஆகஸ்ட் 15 நாம் சுதந்திரம் பெற்றாலும் 1950 ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு நாள். இந்த குடியரசு தின விழாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை இந்த தேசத்திற்கு கொடையாக நாம் கொடுத்தோம். உலகத்திலே எங்குமே இல்லாத ஒரு அரசியலமைப்பு சட்டம். வாக்குரிமை, அவன் அம்பானியாக இருந்தாலும் சாதாரண ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கின்ற குப்பன் சுப்பனாக இருந்தாலும் வாக்குரிமை என்று சமமானது. ஒருவருக்கு ஒரு வாக்கு. இந்த வாக்கை இவர்கள் செலுத்தி அவர்களுக்கு தேவையான அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். யார் பெரும்பான்மை மக்கள் வாக்களிக்கிறார்களோ அவர்கள் இந்த ஆட்சியாளராக இருப்பார்கள் இந்திய தேசத்திற்கு. 1952 முதல் தேர்தல், அதற்கு பிறகு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் என்று நாம் நடத்தி வருகிறோம். ஆனால் புதியதாக 2 வருடங்களாக எங்கு பார்த்தாலும் ஒரு புகார் வருகிறது. என்னவென்றால், என்னுடைய வாக்கு என்னால் அளிக்க முடியவில்லை, என்னுடைய வாக்கை சில பேர் வாக்களித்து விட்டார்கள், உயிரோடு இருப்பவரை இறந்து விட்டார் என்று வாக்குச்சாவடியில சொல்லுகிறார்கள். இறந்து விட்டவருடைய வாக்கடியில எப்படி 600 பேர் அங்கே குடியிருக்க முடியும்? அதே போன்று வாக்கு பெரு ஒரு வாக்காளருக்கும் தன்னுடைய வாக்குரிமை என்பது உயிர் மூச்சானது. இந்த வாக்குரிமையை யாரும் நம்மிடம் வந்து பறிப்பதற்கு அனுமதிக்க கூடாது. இந்த அடிப்படையில தான் நம்முடைய நகர தலைவர் திரு அருள்ராஜ் அவர்கள் தலைமையில் நம்முடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியை இங்கே பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அன்னையரும் கையெழுத்திடுவோம். இந்த கடைகளில கிராமங்களிலே இந்த கையெழுத்தை பெற்று நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு அனுப்ப போகிறோம். முக்கிய காரணம், ஒரு ஒரு வீட்டுக்கும் சொல்ல வேண்டியது, ஒரு ஒரு கடையிலும் சொல்ல வேண்டியது, உங்களுடைய வாக்குகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாக்குகளை பாதுகாத்து கொடுப்பது ஒரு ஒரு ஜனநாயக குடிமகனுடைய உரிமை. ஜனநாயகத்தில் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் வாக்குரிமையை பாதுகாக்க புறப்படுவார்கள், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அந்த அடிப்படையில் திருப்பெரும்புதூரிலிருந்து நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து திருப்பெருந்தூர் தொகுதியுடைய மக்களுடைய வாக்குகளை பாதுகாப்போம், பாதுகாப்போம். கையெழுத்து இயக்கத்தை வெற்றி பெற செய்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். பொய்யுங்க, அப்பட்டமான பொய், உண்மைக்கு புறம்பானது. எல்லா மக்களையும் ஏமாற்றான் மோடி நினைச்சிட்டு இருக்காரு. யாரையும் ஏமாற்ற முடியாது, எல்லாம் விபரமானவர்கள். காங்கிரஸ் கொண்டு வந்தது ஜிஎஸ்டி, அதை தான் நாங்கள் கொண்டாடுறோம்னு சொன்னார். சொன்னாரா இல்லைங்களா? 7-8 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னார். காங்கிரஸ் கொண்டு வர நினைத்த ஜிஎஸ்டி வந்து 18 விழுக்காடுக்கு கீழே, இவர் கொண்டு வந்தது 40 விழுக்காடு ஜிஎஸ்டி. ஸ்லாப் வச்சார், 4 ஸ்லாப். 40 விழுக்காடை இந்த நாடு தாங்கம்மா, ஐரோப்பாவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஐரோப்பா பொருளாதாரம் வேற, அமெரிக்கா பொருளாதாரம் வேற, இந்தியாவுடைய பொருளாதாரம் வேற. இந்தியாவில் இதை தாங்கிக் கொள்ள முடியாதுன்னு காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள், நானும் சட்டப்பேரவையில் பல முறை பேசியிருக்கேன், மக்கள் மன்றத்தில் பேசியிருக்கேன். ஆனால் இப்போ என்ன, உலக பொருளாதார நிபுணர்கள், அறிஞர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்திய மக்களிடம் சேமிப்பு குறைந்து விட்டது, சேமிப்பே இல்லை, கடன் அதிகரித்து விட்டது. இந்த இரண்டு பிரச்சனையால் இந்தியா பொருளாதாரம் அடிபாதாளத்துக்கு சென்று கொண்டு இருக்கிறது என்று பொருளாதார நிபுணர்களும் ஆய்வர் சொன்ன பிறகு மோடிக்கு கொஞ்சம் உரைச்சிருக்கு. ஆஹா, நாடு ரொம்ப மோசமாக போயிடும், ஏற்கனவே மோசமான நிலையில் இருக்கு, பொருளாதாரம் வந்து ஐசியூவில் இருக்கு, ஆகவே விழித்து கொள்ள வேண்டும்னு இப்போ 18 விழுக்காடு கொண்டாந்துருக்காரு. இது அவருடைய கண்டுபிடிப்பு இல்லை.
இது வந்து மக்களுடைய கண்டுபிடிப்பு. அமெரிக்கா உலக நாடுகளுடைய ஆய்வறிஞர்கள் சொன்ன ஒரு ஆய்வு அறிக்கை. சிறு சேமிப்பு குறைஞ்சு போச்சு, கடன் சுமை ஏறி போச்சு. இந்த ரெண்டு பிரச்சனையால இந்தியாவுடைய பொருளாதாரம் அடிபாதாளத்துக்கு போயிடுச்சு. இதை கருத்தில் கொண்டவர் இனிமேலும் மக்கள் கோபத்திலிருந்து மீள முடியாது, ஒரு புரட்சி வெடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று இப்பொழுது கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறார். இப்ப இறங்கி வந்திருக்கார், ரைட். ஆனா இந்த 8-9 ஆண்டுகளா இந்த மக்கள் மேல சுமை, அந்த சுமையை வச்சிங்களே, அதுக்கு என்ன ரெமிடி, அதுக்கு என்ன தீர்வு? ஒரு சாரியாவது சொல்லியிருப்பீங்களா? ஒரு மன்னிப்பு கேட்டிருப்பீங்களா மக்கள்கிட்ட? நான் தவறாக உங்களுக்கு இவ்வளவு பெரிய வரி சுமையை கொடுத்து விட்டேன்னு சொல்லலை. ஆனா மக்கள் வந்து மன்னிப்பாங்களா இவங்கள? கண்ணு போன பேர் சூரிய நமஸ்காரம்னுவாங்க. பொருளாதாரம் எல்லாம் திவாலாகி போச்சு, பொருளாதாரம் அடிபாதாளத்துக்கு போயிடுச்சு, மக்களுடைய சேமிப்பு போயிடுது, மக்கள் கடன் சுமை ஏறி போச்சு. இப்போ இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க.